ஒரு நாள் ஒரு நரி காட்டில் பசியோடு இருந்துச்சு காட்டில் ஏதாவது மிருகம் இருந்தா அடிச்சு சாப்பிட்லான்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துச்சு எவ்ளோ தேடியும் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு எந்த மிருகமும் கிடைக்கல நரிக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுதை அதோட கண்ணில் பட்டுச்சு அதை வேட்டையாடி சாப்பிடலான்னு நினச்சப்ப அந்த கழுதை நிறைய பார்த்துருச்சு ரொம்ப பயந்து போன கழுதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுச்சு அப்பதான் அதோட பலமே அதோட பின்னங்கால்கள் தான் ஞாபகம் வந்துச்சு எப்படியாவது நிறைய தன்னோட பக்கத்து கொண்டு வந்துட்டா ஒரே எத்தி எத்தி தப்பிச்சு போயிடலான்னு முடிவு செஞ்சுச்சு உடனே நரிக்கிட்ட எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது நீங்கள் எப்படினாலும் என்ன அடித்து சாப்பிட போகிறீங்க அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லிச்சு உடனே என்ன உதவின்னு கேட்டுச்சு நரி அதுக்கு கடுத சொல்லிச்சு நேற்று தான் குரங்க ஜோசியர்கிட்ட எவ்வளோ நாள் நான் உயிர் வாழ்வேன்னு கேட்டேன் அதுக்கு அந்த குரங்க ஜோசியர் உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டிருக்கு அதனால் நீ ஐம்பது வருஷம் வாழணும்னு சொல்லிச்சு ஆனால் நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் தயவு செஞ்சு என்னோடய வால் வரைக்கும் என்னோடய ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுச்சு ஒரு நிமிஷம் யோசி கழுதையோட வால் பக்கத்தில் வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பார்த்துச்சு அதுதான் சரியான நேரம்னு நினச்ச கழுதை ஒரே எத்து எத்துச்சு சரியாக நரியோட முகத்துலையே அடி விழுந்ததால் நரிக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிடுச்சு இதுதான் சரியான நேரம்னு வேகமாக ஓடி ஒடிஞ்சுக்கிடுச்சு கழுதை இதுதான் திருவள்ளுவரை வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் அப்படின்னு